ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எம்எஸ்எஸ் பார்சல் அப்படிங்கிறது ஒரு லாரி சர்வீஸ். இது பார்த்தீங்கன்னா மேட்டூர் பார்சல் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு பாக்ஸ்க்கு மினிமம் ஆறு செடி வைக்க முடியும். ஸோ ரோஸ் பிளான்ட்ஸாக இருந்தால், இதுவே பார்த்தீங்கன்னா மெடிஷ்னல் பிளான்ட்டாக இருந்தால் உங்களுக்கு ஒரு பாக்ஸுக்கு பத்து பிளான்ட் இல்லை பதினஞ்சு பிளான்ட்ஸ் அந்த மாதிரி வைக்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எம்எஸ்எஸ் பார்சல்ங்கிறது ஹோம் டெலிவரி கிடையாது, ஓப்பன் பாக்ஸாக சென்ட் பண்ணுற பார்சல் சர்வீஸ். ஸோ நீங்கள் தான் போய் ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் ஆஃபர் இன்றைக்கும் ஈவினிங் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ஸோ மெசேஜ் போட்டுட்டு வெயிட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக ரிப்ளை வரும். ரிப்பீட்டடாக காலோ மெசேஜோ போடாதீங்க, உங்களோட மெசேஜஸ் மேலே மேலே போயிடும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. பிளான்ஸ் ஆர்டர் பண்ண எல்லாருக்கும், சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்னும் பார்சல் பாதி பார்சல் இருக்குது, நாளைக்கு டிஸ்பேட்ச் பண்ணுறேன் மழை வரல அப்படின்னா.